அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு தமிழ்நாடு அரசின் பதிவுத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய இணையதளத்துல ஒரு இடத்துக்கு பட்டாவும் FMBயும் அதாவது புலப்படத்தையும் எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்கலாம். கூகுள் சர்ச் என்ஜின்ல பட்டான்னு சர்ச் கொடுங்க. வந்திருக்கிற ரிசல்ட்ல இ சர்வீசஸ் ஆஃப் லேண்ட் ரெக்கார்ட்ஸ்ன்ற லிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் வியூ பட்டா சிட்டா FMBன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய பதிவு மாவட்டம், பதிவு வட்டம், பதிவு கிராமம் இது மூணுத்தையும் செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு சர்வே நம்பர் தெரிஞ்சிருந்தாலோ அல்லது பட்டா நம்பர் தெரிஞ்சிருந்தாலோ அதை டைப் பண்ணிக்கோங்க. நான் என்னோட பதிவு மாவட்டத்தை தஞ்சாவூர்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். பதிவு வட்டத்தை திருவிடைமருதூர்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். பதிவு கிராமத்தை ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்து உமா மகேஸ்வரபுரம்ன்ற வில்லேஜை செலக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு பட்டா நம்பர் தெரியாதுங்கிறதுனால என்னோட சர்வே நம்பரை செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த இடம் கிராமமா நத்தமான்றத செலக்ட் பண்ணணும். நான் நத்தம்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். சர்வே நம்பர் ஆப்ஷன்ஸ்ல என்னோட இடத்தோட சர்வே நம்பரை டைப் பண்ணி அதுக்கான சப்டிவிஷனை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய சப்டிவிஷன்ல என்னோட சப்டிவிஷன் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணி கெட் OTP கொடுங்க. வந்த OTP இந்த இடத்துல டைப் பண்ணி கன்ஃபார்ம் OTP கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததும் மேல வந்திருக்கக்கூடிய பாப்அப் விண்டோவில் ஓகே கொடுத்து கீழே சப்மிட் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இடத்துக்கு பட்டா காப்பி வந்துடுச்சு. கீபோர்டில் Ctrl P press பண்ணி பட்டா காப்பியை சேவ் as PDFன்ற ஆப்ஷன்ல சேவ் பண்ணிக்கிறேன். அப்படியே கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல உங்க இடத்துக்கான FMB வந்து டிஸ்பிளே ஆகும். சப்டிவிஷன் எதுவும் பிரிக்காம இருக்கிறதுனால இங்க the subdivision is not exist in the given லேண்ட்னு கொடுத்துட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய சேவ் பட்டனை பிரஸ் பண்ணி இந்த டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இன்னைக்கு ஒரு இடத்தோட பட்டாவும் அதுக்கான FMBயும் அதாவது புலப்படமும் எப்படி ஆன்லைன்ல டவுன்லோட் பண்றதுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். Thank you guys.